Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று முற்பிறவி பாவத்தை போக்கும் சந்திர தரிசனமாகும். வைகாசி மாத சந்திர தரிசனம். நாம் இன்று இந்த பதிவினில் சந்திர தரிசனம் செய்வதால் ஏற்படும் பலன்களும் சந்திர தரிசனத்தின் போது கூற வேண்டிய மந்திரங்களைப் பற்றியும் காணப்போகிறோம். மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறையைத்தான் சிவன் தன் முடி மீது அணிந்திருக்கிறார். மூன்றாம் பிறையை பார்த்தால் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே நீங்கும். மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும், மேலும் ஆயுள் கூடும் என்பது நம்பிக்கை. மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் சிவனின் சிரசையே நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம். நம் முன்னேற்றத்திற்கு வேண்டிய அனைத்தும் நிறைவேற இந்த மூன்றாம் பிறை தரிசனம் மிக மிக முக்கியமானது. மூன்றாம் பிறை தரிசனத்தை தொடர்ந்து தரிசித்து வருபவர்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறுவார்கள் என்பது நூறு சதவிகிதம் உண்மை. மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே ஆறு முப்பது மணியளவில் தோன்றும் பிறையாகும். இன்று இந்த மந்திரம் சொல்லி சந்திர பிறை தரிசனம் செய்தால் கேட்ட வரம் கிடைக்கும், செல்வமும் சந்தோஷமும் தேடி வந்து அமையும். நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு சுபிக்ஷமும் உண்டாகும். ஆறு முப்பது மணி முதல் ஏழு மணி வரை மேற்கு வானை நோக்கி சிவபெருமானை பிரார்த்தித்து இந்த மந்திரங்களை கூற வேண்டும். பிறை தரிசனம் தெரியாவிட்டாலும் மேற்கு நோக்கி நமது பிரார்த்தனைகளை வைத்து பிரார்த்தித்தால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பிறை தரிசனத்தின் போது ஜெபிக்க வேண்டிய மந்திரம்: ஓம் சந்திராய நமக, ஓம் சோமாய நமக, ஓம் இந்திரவே நமக, ஓம் நிஷாகராய நமக, ஓம் கலாமிருதாய நமக, ஓம் சுதாதராய நமக, ஓம் நிஷாபதயே நமக, ஓம் சிவசேகராய நமக, ஓம் அம்ருததீதிதயே நமக, ஓம் தமோக்ஞானாய நமக, ஓம் ராஜராஜாய நமக, ஓம் சசாங்கதேவாய நமக, சந்திர நமஸ்கார மந்திரம். ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். ஓம் க்ஷீரபுத்ராய வித்மஹே அமிர்ததத்வாய தீமஹி தன்னோ சோம பிரச்சோதயாத்.